மதுரை அரசு பேருந்தின் கண்ணாடியை உடைத்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் சிவகங்கையில் இருந்து மேலூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தில் அசாருதீன் என்ற இளைஞர் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்தார். அவரை மேலே வந்து இருக்கையில் அமருமாறு நடத்துனரும் ஓட்டுநரும் வலியுறுத்தினர். ஆனால் அவர் தொடர்ந்து படிக்கட்டில் நின்று கொண்டு பயணம் செய்ததால் நடத்துனர் அவரை பேருந்தை விட்டு கீழே இறக்கிவிட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த நபர் பேருந்தின் கண்ணாடியை உடைத்துவிட்டு தப்பியோடிவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் தற்போது அசாருதீனை கைது செய்திருக்கின்றனர்.
நம்பரு செல்லு அவன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.